சீர்காழியை அடுத்த திருப்புங்கூர் ஊராட்சியில் இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் கட்டப்பட்ட திருக்கோயில் திருமண மண்டபத்தை தமிழக முதல்வர் காணொலி காட்சி மூலம் திறந்து வைத்தார். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அடுத்த திருப்புங்கூர் ஊராட்சியில் இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் மூன்று கோடியே இருபது லட்சம் மதிப்பிலான அருள்மிகு சிவலோகநாதர் சுவாமி திருக்கோவில் திருமண மண்டபத்தை திறந்து வைத்தார். நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி, பூம்புகார் சட்டமன்ற உறுப்பினர் நிவேதா முருகன், சீர்காழி சட்டமன்ற உறுப்பினர் பன்னீர்செல்வம், மயிலாடுதுறை சட்டமன்ற உறுப்பினர் ராஜகுமார் ஆகியோர் கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி வைத்தார்கள். திருப்புங்கூர் அருள்மிகு சிவலோகநாத சுவாமி திருக்கோவிலானது சைவ சமய குரவர்கள் திருஞான சம்பந்தர், அப்பர் மற்றும் சுந்தரரால் தேவார பாடல் பெற்றதும் அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவரான திருநாளை போவார் எனும் நந்தனர் வேண்டுதலுக்கு இணங்க சுவாமியின் கட்டளையின்படி நந்தி, பலிபீடம் மற்றும் கொடிமரம் வடபுறமாக சுமார் இரண்டு அடி விலகி காட்சி கொடுத்த ஸ்தலமாகும். மேலும் இரண்டாம் குலோத்துங்க சோழனின் வேண்டுகோளுக்கிணங்க மழை பெய்யவும் பெய்யும் அதி கனமழை நிற்கவும் மானியமாக இருபத்தி நான்கு வேலி நிலம் பெற்றதுமான சிறப்புடைய ஸ்தலமாகும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் நிதியாண்டு இந்து சமய அறநிலையத்துறை சட்டமன்ற மானிய கோரிக்கை அறிவிப்பு முப்பத்தி ஒன்றில் இத்திருக்கோவிலுக்கு சொந்தமான இடத்தில் திருமண மண்டபம் கட்டப்படும் என அறிவிப்பு வெளியிடப்பட்டது. இதன்படி பத்தாயிரத்து அறுநூற்று பத்து சதுர அடியில் புதிய திருமண மண்டபம், தரைத்தளத்தில் உணவு அருந்தும் கூடம், முதல் தளத்தில் திருமண அரங்கம், மணமகன் மற்றும் மணமகள் அறை உள்ள அனைத்து வசதிகளுடன் கூடிய திருமண மண்டபம் கட்ட மூன்று புள்ளி இரண்டு பூஜ்ஜியம் கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்து உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் இன்று இந்து சமய அறநிலையத்துறையின் சார்பில் முடிவுற்ற திட்டப்பணிகளை சென்னை தலைமை செயலகத்திலிருந்து காணொலி காட்சி வாயிலாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திறந்து வைத்தார். இந்த நிகழ்ச்சியின் போது மாவட்ட அறக்காவலர் குழு தலைவர் சுவாமிநாதன், இந்து சமய அறநிலையத்துறை இணை ஆணையர் சிவக்குமார், மாவட்ட ஊராட்சி உறுப்பினர் விஜயேஸ்வரன், உதவி ஆணையர் ரவிச்சந்திரன், செயல் அலுவலர் வெங்கடேஷ் மற்றும் அனைத்து அரசு துறை உயர் அலுவலர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர்.